Exercise 4.2ல 12th sum, construct a triangular PQR in which QR equal to 5 cm, angle P equal to 40 degree and the median PG from P to QR is 4.4. Find the length of the altitude from the P to QR அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன கொடுத்துருக்கிறது, என்ன கிவன் என்ன கொடுத்துருக்காங்க, ட்ரையாங்குலர் PQR அப்படின்றத நம்ம எடுத்து எழுதிக்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ QR equal to எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 5 சென்டிமீட்டர், அதையும் எடுத்து எழுதிக்கணும். ஆங்கிள் P, புரியுதுங்களா? ஆங்கிள் P வந்து எவ்வளோ வருது, 40 டிகிரி வருது, அதையும் எடுத்து எழுதிக்கணும். Median from P to QR equal to 4.4 centimetre அப்படின்ட்டு நம்ம கிவன் எல்லாம் எழுதி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம், ரஃப் டயக்ராம் அப்படின்ட்டு நம்ம ஒன்று போடுறோம். அந்த ரஃப் டயக்ராமை நம்ம என்ன செய்கிறோம், PQR, ஏன்னா அந்த QR தான் இங்கே பேஸாக கொடுத்துருக்கிறதுனால QR equal to எவ்வளோ எடுத்துக்கிறோம், 5 சென்டிமீட்டர்னு எடுத்துக்கிறோம். புரியுதுங்களா? அப்போ மேலே ஆட்டோமேட்டிக்காக P இங்கே வந்துடும். அந்த P தான் எவ்வளவு, 40 டிகிரி, அதையும் இங்கே எழுதிடணும், மென்ஷன் பண்ணிடணும். அப்போ கீழே இருக்கிற அந்த பிஆருக்கு வந்து 5 சென்டிமீட்டர் நம்ம போட்டுடுறோம். P to G அந்த மீடியன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ, 4.4 சென்டிமீட்டர் அப்படின்னு இங்கே ஃபஸ்ட்டு இதை எடுத்து எழுதிட்டாலே நம்மளுக்கு என்ன செஞ்சிடும், சம்மில் ஃபஸ்ட்டு ஒரு மார்க் வந்துடும் ஜாமெண்ட்ரியில். புரியுதுங்களா? அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம், இது ரஃப் டயக்ராம் வரைஞ்சிருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபேர் டயக்ராம் ஒன்று இதே போலயே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி எடுக்கணும். அதுக்கு வேண்டி நம்ம என்ன செய்கிறோம், ஃபஸ்ட்டு ஸ்கேல் எடுத்துக்கிறோம். ஸ்கேல் எடுத்துகிட்டு என்ன பண்ணுறோம், அங்கே கொடுத்துருக்கிறது எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 5 சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே என்ன கடைசியில் சம்மில் என்ன கேட்குறாங்க, altitude from the P to QR அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால நம்ம என்ன செஞ்சிடறோம், ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரைட் லைனை இப்படி ஒரு ட்ரா பண்ணுறோம். புரியுதுங்களா? இங்கேருந்து என்ன செய்கிறோம், ஒரு ஸ்ட்ரைட் லைனை நம்ம இப்படி ட்ரா பண்ணுறோம். அந்த ஸ்ட்ரைட் லைனில் நம்ம என்ன செஞ்சிடறோம், ஒரு 5 சென்டிமீட்டரை நம்மளுக்கு தேவையான ஒரு 5 சென்டிமீட்டர், ஓகேங்களா? அது வந்து எங்கேருந்து வேணாலும் நம்ம எடுக்கலாம். அதை எங்கேருந்து எடுக்கணும் அப்படின்றது ஒரு இப்போ சென்டரில் இது இவ்வளோ ஹைட்டுக்கு வச்சுக்கலாமே, இவ்வளோ தூரத்தில் வச்சுட்டு நம்ம என்ன செய்யலாம், ஒரு 5 சென்டிமீட்டர். இப்போ இந்த இடத்துல இங்கேருந்து நம்ம என்ன செய்கிறோம், ஒரு 5 சென்டிமீட்டர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். 5 சென்டிமீட்டர் எடுத்து ட்ரா பண்ணிடுறோம். அப்போ அந்த இடத்துல பாயிண்ட்டை வச்சிடறோம், இந்த இடத்துல பாயிண்ட்டை வச்சிடறோம். இதுதான் 5 சென்டிமீட்டர் நம்ம அவங்க கொடுத்துருக்கிற டயக்ராம் படி. அடுத்தது நம்ம நெக்ஸ்ட் இமீடியட்டாக அடுத்தது என்ன பண்ணணும், இந்த ப்ரொட்ராக்டரை ஒன்று எடுத்துக்கணும். ஓகேங்களா? அந்த ப்ரொட்ராக்டரை எடுத்து அங்கே எவ்வளோ டிகிரி கொடுத்துருக்காங்க, 40 டிகிரி கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம இந்த சென்டர் பாயிண்ட்டு ப்ரொடெக்டில் இருக்க சென்டர் பாயிண்ட்டு இந்த மெயின் லைனில் இங்கே டச் ஆகணும். இங்கே இருக்கிற இந்த 0 வந்து இதோட இந்த லைனோட கோயின்சைட் ஆகணும். அப்போ அங்கே வச்ச உடனே 0வில் டச் ஆயிடுச்சுன்னா 0, 10, 20, 30, 40 அப்படின்ற இடத்துல நம்ம பாயிண்ட்டை வச்சுட்டு இந்த பாயிண்ட்லேருந்து நம்ம என்ன செஞ்சிடறோம், ஒரு 40 டிகிரிக்கு ஒரு ஆங்கிள் ஒன்று ட்ரா பண்ணிடுறோம். புரியுதுங்களா? இப்போ இப்படி வரைஞ்சிட்டோம்னா இதை தான் நம்ம என்ன ஃபஸ்ட் எடுக்கிறோம், Q அப்படின்னு நம்ம இங்கே சொல்கிறோம். இதை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், Rன்னு சொல்கிறோம். இது எவ்வளோ சென்டிமீட்டர் இருக்குன்னு பார்த்தோம், 5 சென்டிமீட்டர் இருக்குன்னு சொன்னாங்க, அதையும் நம்ம போட்டுட்டோம். இதெல்லாம் வரைஞ்சி முடிஞ்ச உடனே நம்ம அடுத்தது என்ன செய்யணும், ஒரு ஈன்றது ஒரு 40 டிகிரி எடுக்கணும்னு சொல்லியிருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம என்ன செய்கிறோம், ஈன்ற ஒரு 40 டிகிரிக்கு ஒரு ஆங்கிள் ஒன்று ட்ரா பண்ணிடுறோம். அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம், இங்கேருந்து ஒரு 90 டிகிரிக்கு இந்த இடத்துல இது இங்கே, இது வந்து 0வில் இங்கே கோயின்சைட் ஆகணும், இந்த சென்டர் பாயிண்ட் இங்கே இருக்கணும். இப்படி வச்சு நம்ம என்ன செய்கிறோம், கரெக்டாக ஒரு 90 டிகிரி, புரியுதுங்களா? கரெக்டாக எடுத்து 90 டிகிரி எடுத்து நம்ம என்ன செய்கிறோம், இப்படி லிஃப்ட் பண்ணி பாருங்கள், அது கரெக்டாக அந்த பாயிண்ட் இங்கே கோயின்சைட் ஆகுதான்னு பாருங்கள். இது இதேமாரி இந்த லைனில் இங்கேயும் இது கோயின்சைட் ஆகணும், கரெக்டாக சென்டர் பாயிண்ட் அங்கே கரெக்டாக இருக்கணும். இப்படி வச்சுட்டோம்னா இது 0வில் டச் ஆகுது, இங்கேருந்து 90 டிகிரி இந்த இடத்துக்கு கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? இதை இப்போ ஸ்கேல் வச்சு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு 90 டிகிரி நம்ம ட்ரா பண்ணிடலாம். புரியுது இல்லைங்களா? இப்போ இங்கே வச்சு இந்த இடத்துக்கு ஒரு 90 டிகிரிக்கு ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணுறோம். இப்போ அடுத்தது என்ன, நம்ம என்ன செய்யணும், பர்பண்டிகுலர் பைசெக்டார் ஒன்று ட்ரா பண்ணணும் இல்லைங்களா? அப்போ பர்பண்டிகுலர் பைசெக்டார் எப்படி ட்ரா பண்ணுறது, ஃப்ரம் இந்த ஆருக்கும் ஹாஃபுக்கு மேலே, புரியுதுங்களா? ஹாஃபுக்கு மேலே ஒரு ஆர்க் இப்படி ஒன்று அடிக்கணும். ஓகேங்களா? அதேமாரி கீழேயும் ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம். அதேமாரி இந்த இடத்துல இங்கே க்யூவில் வச்சு ஹாஃபுக்கு மேலே அதே டிஸ்டன்ஸ்லேயே என்ன செய்யணும், நம்ம ஃபஸ்ட்டு வரைஞ்ச அதே ஆர்க் டிஸ்டன்ஸ்லேயே வச்சு இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணிக்கிறோம். புரியுதுங்களா? இந்த ரெண்டு லைனும் ட்ரா பண்ணும்போது இந்த ரெண்டு ஆர்க்கும் எங்கே மீட் ஆகுதோ அந்த இடத்துல சென்டரில் ஒரு பாயிண்ட் ஒன்று வச்சுக்கிறோம். இங்கேயும் அதேமாரி சென்டரில் ஒரு பாயிண்ட் ஒன்று இப்படி வச்சுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ரெண்டு லைனையும் என்ன செய்கிறோம், நம்ம ஒன்றை ஜாயின் பண்ணுறோம். எப்படி? இப்போ பாருங்கள், இதுவும் இந்த சென்ட்ரல் லைன் இங்கே இருக்குது, இதுவும் இங்கே சென்ட்ரல் லைனில் இருக்குது. நம்ம ஸ்ட்ரைட்டாக என்ன செய்கிறோம், ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ண போகிறோம். இந்த இது சென்டரும் இந்த லைன். ஓகேங்களா? இப்படி ட்ரா பண்ணும்போது இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு பாயிண்ட் வந்து ஃபஸ்ட்டு வரைஞ்ச அந்த 90 டிகிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த 90 டிகிரியில் இங்கே ஒரு கட் ஆகும். அந்த பாயிண்ட்டை தான் நம்ம என்னென்னு கன்சிடர் பண்ணிக்கிறோம், 0 அப்படின்னு நம்ம சொல்கிறோம். புரியுதுங்களா? அப்போது இந்த சென்டர் பாயிண்ட்டை என்ன சொல்கிறோம், ஜி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். புரியுதுங்களா? ஜின்னா என்னது, நம்மளுக்கு மீடியனுக்குள்ளே ஜி அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம், இதை சென்டராக வச்சு O as a centre and OQ as a radius, அப்படி தான் நம்மளுடைய கான்செப்ட் இல்லைங்களா? அப்போ ஓவை நம்ம சென்டராக வச்சுக்கிறோம், ஓக்யூவை நம்ம என்ன செய்கிறோம், ரேடியஸாக வச்சுக்கிறோம்.
இப்படி வச்சுட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், இப்போ ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணணும். அது எப்படி ட்ரா பண்ணுறதுன்னு அப்படியே பாருங்கள். இப்படி இப்படி வச்சுட்டு அப்படியே நம்ம என்ன செய்கிறோம், ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணுறோம். அது ஆர் வழியாக அப்படியே கிராஸ் ஆகி ஸ்ட்ரைட்டாக நம்மளுக்கு என்ன ஆகும், இப்படியே நம்மளுக்கு இங்கே வரும். ஓகேங்களா? இப்போ பார்க்கும்போது நம்மளுக்கு இப்படி வரும். இப்படியே வந்து இந்த இடத்துல வந்து இப்படியே லைன் வந்து இங்கே இது வழியாக இப்படி நம்மளுக்கு ஜாயிண்ட் ஆகி இப்படி போகும். இப்படி ஒரு சர்க்கிள் ஒன்று ட்ரா பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்தது ஜியில் வச்சு, ஏன்னா அங்கே ஜியிலேருந்து 4.4 சென்டிமீட்டருக்கு ஒரு ஆர்க் அடிக்கணும் மீடியன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? Median from PG to P, QR is 4.4. அதனால் இங்கே வச்சு ஒரு 4.4 நம்ம இப்படி வச்சு ஒரு 4.4 சென்டிமீட்டர் நம்ம மெஷர் பண்ணிக்கிறோம். இந்த 4.4 சென்டிமீட்டரை வந்து நம்ம என்ன செய்கிறோம், இந்த சென்டரில் ஜியில் வச்சு கீழே இல்லை அந்த கியூஆர்னு ஒரு லைன் வருது பார்த்தீங்களா, அந்த பேஸ் லைனில் சென்டரில் ஜின்ற இடத்துல வச்சு நம்ம என்ன செய்கிறோம், இங்கே ஒரு இப்படி ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம். இது எங்கே மீட் ஆகுதோ அந்த இடத்த ஒரு நம்ம பாயிண்ட் ஒன்று மார்க் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம், இதை வச்சு ஒரு ஜாயின் பண்ணுறோம். எதை, இந்த QG அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாயிண்ட் இப்போ நம்மளுக்கு கிடச்ச உடனே நம்ம என்ன செய்கிறோம், இதுதான் P அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். அப்போது பியும் கியூவும் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கிறோம். P Q join பண்ணிட்டோம். அடுத்தது நம்ம என்ன ஜாயின் பண்ண போகிறோம், இந்த ஆர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆரையும் பியும் ஜாயின் பண்ண போகிறோம். இது ஸ்ட்ரைட்டாக இங்கே ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம், இந்த பியிலேருந்து ஜியிலேருந்து பிக்கு ஒரு மீடியன் ஒன்று வரைஞ்சோம் இல்லைங்களா, அந்த மீடியனையும் நம்ம என்ன செய்கிறோம், எப்படி லைன் எப்படி வரைஞ்சிக்கிறோம். வரைஞ்சிட்டு இப்போது இதை நம்ம எவ்வளோ டிகிரி இருக்குது, இப்போ இங்கே 40 டிகிரி இங்கே வந்திருக்கு, இதே 40 டிகிரி இங்கே வருதா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கிறோம். எப்படி அப்படின்னம்னா, இந்த காம்பஸை தூக்கி இங்கே வைக்கிறோம். இப்படி தலைகீழ வச்சோம்னா கரெக்டாக நம்மளுக்கு என்ன வரும், இந்த இடத்துல பார்த்தோம்னா நம்மளுக்கு இது 0 டிகிரி இல்லைங்களா, இது சென்டர் இங்கே கரெக்டாக இங்கே வரணும். அப்போது இங்கே 40 டிகிரியில் நம்ம இந்த லைன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த உள்ளே இருக்கிற லைன் இருக்குது பாருங்கள், இது 40 டிகிரியில் இங்கே கட் ஆகணும். இப்போ இங்கே வச்சு பார்த்தோம்னா கரெக்டாக 40 டிகிரியில் அது கட் ஆகும். பாருங்கள், இங்கே உள்ளே இருக்குது பாருங்கள், இந்த இடம் கரெக்டாக இந்த 40 டிகிரியில் இந்த லைன் இங்கே கிராஸ் பண்ணி கரெக்டாக 40 புரியுதுன்னு இதானே 0 10 அப்படின்னு இங்கே வரும். இப்போ இங்கேருந்து வரும்போது இந்த லைன் கரெக்டாக இந்த இதோட கோயின்சைட் ஆகி கரெக்டாக இந்த 40 டிகிரியில் இங்கே வரும். அப்போது இதுதான் இந்த 40 டிகிரி தான் நம்மளுக்கு என்ன செய்யணும், நம்ம 40 டிகிரி வந்திருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? அப்போது இந்த 40 டிகிரி இங்கே வருது.
இப்போ 40 டிகிரி இங்கே வருது. நம்ம இது வரைக்கும் வரைஞ்சது ஓகே. அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? The length of the altitude அப்படின்னு கேட்குறாங்க. ஆல்டிடியூட் அப்படின்னு சொன்னாலே நம்ம என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு இது வரைகிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. இங்கே ஸ்ட்ரைட்டாக தான் வரணும் 90 டிகிரி. அதனால இந்த பீல வச்சு நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு 2 பாயிண்ட் எடுத்துக்கிறோம் சின்னதாக. இவ்வளோ டிஸ்டன்ஸுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். அது எப்படி வைக்கணும்னா ஸ்ட்ரைட்டாக ஃபஸ்ட்டு வைக்கணும். இந்த இடத்துல எங்கன்னா ஒரு இடத்துல இப்படி ஒரு கட் ஆகும், இந்த இடத்துல ஒரு இப்படி ஒரு கட் ஆகும். இது எங்கெல்லாம் கட் ஆகுதோ அந்த இடத்த பாயிண்ட்டு ஒன்று மார்க் பண்ணிக்கிறோம். இது இந்த லைனில் இந்த இடத்துல கட் ஆகுது, இது இந்த இடத்துல இங்கே கட் ஆகுது. இதோட ரெண்டோட மெஷர்மெண்ட்டை எடுத்து அந்த மெஷர்மெண்ட்டில் என்ன செய்யணும்? இங்கே ஒரு ஆர்க் ஒன்று இப்படி அடிக்கிறோம் இந்த இதில் வச்சு. அதேமாரி இந்த பாயிண்டில் வச்சு இங்கே ஒன்று செய்கிறோம், ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு ஆர்க்கும் எங்கே வந்து மீட் ஆகுதோ, இப்போ இங்கே வச்சு நம்ம வச்சோம் இல்லைங்களா, அந்த மெஷர்மெண்ட் எடுத்த இடத்துலேருந்து இங்கே அடிச்சுட்டு இந்த ரெண்டு பாயிண்ட்டு மீட் பண்ண இடத்துல ஒரு பாயிண்ட்டை தூக்கி நம்ம இங்கே வைக்கிறோம். வச்சுட்டு அந்த பாயிண்ட்டை தான் என்ன செய்கிறோம், நம்ம ஒரு ஸ்ட்ரைட் லைனாக வச்சு நம்ம இங்கே வரைகிறோம். புரியுதா? இப்போ இங்கே வச்சு நம்ம என்ன செய்கிறோம், இந்த பியில் வச்சு ஒரு ஸ்ட்ரைட் லைன் ஒன்று ட்ரா பண்ணுறோம். ஓகே, அப்போ அந்த ஸ்ட்ரைட் லைன் ட்ரா பண்ணோம்னா அது எவ்வளோ டிகிரி வருது? 90 டிகிரி இங்கே வரும். அப்போது இதோட மெஷர்மெண்ட் எவ்வளோ வருது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி 2 சென்டிமீட்டர் கரெக்டாக பாருங்கள், 1 2. அப்போது இந்த ஹைட் எவ்வளோ வருது நம்மளுக்கு? 2 சென்டிமீட்டர் வருது இல்லைங்களா? இது 2 சென்டிமீட்டர் கரெக்டாக எக்ஸாக்டாக வரும். இப்போ இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம எம்ன்றது மார்க் பண்ணிக்கிறோம். இதை வந்து என்னன்ற மாரி நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இந்த லைனை எக்ஸ்டெண்ட் பண்ண லைனை வந்து நம்ம எல்லுன்னு வச்சுக்கிறோம். இது வந்து ஆறுன்னு வச்சுக்கிறோம். நம்ம இதோட இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே இது வேண்டாம் நம்மளுக்கு. இந்த கரெக்டாக இங்கே 0 to 5 centimetre இங்கே வச்சோம் இல்லைங்களா? அப்போ இதோட கரெக்டாக அது என்ன ஆகிடும்? 5 சென்டிமீட்டர் கரெக்டாகிடும். அப்போது இந்த இடத்துலேருந்து இது வரைக்கும் நம்மளுக்கு கியூஆர் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? அவங்க கேட்டது ஆல்டிடியூட் கண்டுபிடிக்க சொன்னாங்க, ஆல்டிடியூடும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம ஒவ்வொன்றா ஃபஸ்ட்டுலேருந்து எப்படியெல்லாம் வரைஞ்சோம் அப்படின்றத ஒரு குயிக் ரிவிஷன் ஒன்று கொடுக்குறேன். அப்படியே ரிவைஸ் பண்ணும்போது அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எப்படியெல்லாம் நம்ம வரைஞ்சோன்றதை கன்ஸ்ட்ரக்ஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால நம்ம அங்கே பார்த்துக்கணும். ஓகேங்களா? இப்போ அங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? ட்ரா the line segment இல்லைங்களா? லைன் செக்மெண்ட் QR equal to எவ்வளவு? 5 சென்டிமீட்டர். அது வரைஞ்சாச்சு. அடுத்தது அட் கியூ, அட் கியூலேருந்து ட்ரா த QE எவ்வளோ சொல்லியிருக்காங்க? சச் that RQE. இதுதான் என்னது? ஆர், இது கியூ, இது இ. அப்போது ஆர் QE angle RQE equal to எவ்வளவு? 40 டிகிரி அப்படின்றத நம்ம மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது அதே அட் கியூவில் வச்சு ட்ரா த QF அப்படின்னு ஒன்று ட்ரா பண்ணுறோம். இங்கே வரைகிறோம் பார்த்தியா, இது பேர் தான் என்ன செய்கிறோம், நம்ம எஃப்னு சொல்கிறோம். அந்த QF such that EQF எப்படி angle EQF equal to 90 degree அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அப்போ EQF நம்ம கொடுத்துருக்கோம், 90 டிகிரி மென்ஷன் பண்ணிட்டோம் இல்லைங்களா? அடுத்தது draw the perpendicular bisector. Perpendicular பைசெக்டார்ன்றது எதுக்கு எப்பயுமே வரணும்? பேஸ் லைனில் தான் வரைய முடியும் இல்லைங்களா? அப்போ இந்த கியூவுக்கும் ஆருக்கும் நம்ம என்ன செய்கிறோம், நம்மளுடைய காம்பஸ் எடுத்துக்கிறோம். இதிலிருந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாரி என்ன பண்ணுறோம், ஹாஃபுக்கு மேலே ஒரு ஆங்கிள், ஏதாவது ஒரு ஆங்கிள் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த ஒரு ஆர்க்கை இப்படி ஒரு ஆர்க் கட் பண்ணுறோம், கீழே ஒரு ஆர்க் கட் பண்ணுறோம், அதையே க்யூவில் வச்சு மேலே கட் பண்ணுறோம், அதையே நம்ம என்ன செய்கிறோம், கீழேயும் வச்சு நம்ம இந்த பக்கம் இப்படி கட் பண்ணுறோம் இல்லைங்களா? அப்போ இந்த ரெண்டு லைன் எங்கே மீட் ஆகுதோ அந்த லைனை ரெண்டுத்தையுமே பாயிண்ட் அவுட் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ஒன்று வரைகிறோம் இல்லைங்களா? ஸ்ட்ரெயிட் லைன் ஒன்று வரைஞ்சாச்சு. அப்போ ஸ்ட்ரெயிட் லைன் வந்து அந்த 90 டிகிரியில் எங்கே கட் ஆகுதோ அந்த இடத்துக்கு தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், ஓ அப்படின்னு நம்ம பேர் கொடுக்குறோம் இல்லைங்களா? அதே பேஸ் லைனில் கியூஆர்ன்ற கட் ஆகிற இடத்துல வந்து ஜி அப்படின்றத நம்ம பேர் கொடுக்குறோம், அதுதான் மீடியன் நம்ம வச்சுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? அடுத்தது OQSS centre எப்பயுமே நம்ம ட்ரா பண்ண போகிறோம். அடுத்தது OSS centre, புரியுதுங்களா? OQSS radius அப்படின்றத நம்ம ஞாபகத்துக்கு வச்சுக்கணும். OSS centre OQS ரேடியஸாக வச்சு ஒரு நம்ம என்ன செய்கிறோம், ஃபுல்லாக ஒரு சர்க்கிள் ஒன்று வரைகிறோம் இல்லைங்களா? அப்படி தான் நம்ம பார்த்தோம். அப்போ ஃபுல்லாக வச்சு ஒரு சர்க்கிள் ஒன்று வரையும் போது அந்த சர்க்கிள் எங்கே கட் ஆகுது, எதில், இந்த லைனில் இப்படி இந்த சர்க்கிள் இப்படி ஃபுல்லாக வரும். இந்த லைன் என்ன செஞ்சு நம்ம ஃபஸ்ட்டு வரைஞ்சிடறோம். சர்க்கிளை வரைஞ்சி முடித்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம், இங்கேருந்து அவங்க மீடியன் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஜியிலேருந்து 4.4 இல்லைங்களா? அதை நம்ம மென்ஷன் பண்ணிக்கணும். அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 4.4 சென்டிமீட்டர் மீடியன்னிலேருந்து 4.4க்கு நம்ம வச்சு காம்பஸில் இந்த இடத்துல வச்சு கரெக்டாக சென்டரில் 4.4 இல்லைங்களா, 4.4 வச்சு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம். அந்த ஆர்க்கு கரெக்டாக பியில் அந்த சர்க்கிளில் எங்கே கட் ஆகுதோ அந்த இடம் தான் நம்ம பின்றதை மார்க் பண்ணிக்கிறோம். அப்படி கிடச்சிச்சின்னா PQ join பண்ணிடுறோம், பிஆரையும் ஜாயின் பண்ணிடுறோம் இல்லைங்களா? இது பேர் தான் நம்மளுக்கு தெரியும் பி அப்படின்ற பாயிண்ட்டு. இப்போ நம்ம கிடைச்ச பாயிண்ட்டு இது வந்து ஆர்ன்ற பாயிண்ட்டு, இது வந்து கியூன்ற பாயிண்ட்டு நம்மளுக்கு தெரியும். அப்போ ரிக்வயர்ட் PQR நம்மளுக்கு கிடைச்சாச்சு. இப்போ அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க, find the length of the altitude கேட்குறாங்க. ஆல்டிடியூட்னா ஆல்வேஸ் டு பி ஹைட்டு, அதாவது 90 டிகிரி இருக்கணும். அப்போது நம்ம என்ன பண்ணுறோம், இதை வரையும் போது மட்டும் முக்கால்வாசி பேருக்கு ஞாபகம் வராது.
நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த இடத்துல வச்சுக்கிட்டு இங்கேயும் இடிக்கக்கூடாது. இந்த பாயிண்டில் இங்கே இடிக்காமல் கொஞ்சம் டிஸ்டன்ஸ், இவ்வளோ டிஸ்டன்ஸில் கம்மியாக இங்கே ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம் ஜென்டலாக. அதேமாரி இங்கே ஒரு ஜென்டலாக ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம். இப்போது எங்கே இங்கே கட் ஆகுதோ அந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்குள்ள மெஷர்மெண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்க்குறோம். அந்த மெஷர்மெண்ட்டை எடுத்து இந்த சைட்லேருந்து ஒரு ஆர்க் ஒன்று இந்த பக்கம் அடிக்கிறோம். அதேமாரியே இந்த இடத்துல வச்சு அதே மெஷர்மெண்ட்டுக்கு இங்கே ஒரு ஆர்க் அடிக்கிறோம். ரெண்டு ஆர்க்கும் எங்கே மீட் ஆகுதோ அந்த இடத்துல ஒரு பாயிண்ட்டை வச்சுட்டு ஸ்கேல் வச்சு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ஒன்று வரைகிறோம். புரியுதுங்களா? அந்த ஸ்ட்ரெயிட் லைனுக்கு தான் நம்ம என்னென்னு பேர் கொடுக்குறோம், ஆல்டிடியூட் அப்படின்ற QM. இது என்னன்ற லைன் தான் ஸ்ட்ரைட்டாக ட்ராவல் ஆகி போகுது. அந்த கட்டாகிற பாயிண்ட்டு தான் இது எம்ன்ற பேர் கொடுக்குறோம். புரியுதுங்களா? இது வந்து எல், இது என் அப்படின்னு நம்ம பேர் கொடுத்துக்கிறோம். இவ்வளோதாங்க நம்மளுக்கு வரைஞ்சது. நம்ம ரிக்வயர்டு ட்ரையாங்கிள் எது எதெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா மெயினாக இந்த பியிலேருந்து கியூக்கு, அப்புறம் இந்த கியூலேருந்து நம்ம இங்கே வரையக்கூடிய இந்த ஆருக்கு இல்லைங்களா, இந்த கியூலேருந்து இந்த ஆருக்கு, அப்போ ஆர்லேருந்து அடுத்தது நம்ம எங்கே வரைகிறோம், இந்த பியையும் கியூவையும் ஜாயின் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா. இந்த பியும் கியூவும் நம்ம ஒரு ஜாயின் பண்ணிக்கிறோம். ஸோ இப்படி நம்ம வரைஞ்சிட்டோம்னா இதுதான் நம்மளுக்கு என்னது, த ரிக்வயர்டு ட்ரையாங்கிள் அப்படின்னு நம்மளுக்கு சொல்கிறோம், PQR. புரியுது இல்லைங்களா? ஸோ இப்போ ஜாயின் பண்ண then PQR is a required triangle. Produce the base. எல்லிலிருந்து நம்ம என்ன செய்கிறோம், கொஞ்சம் லைனை ஒன்று ப்ரொடியூஸ் பண்ணுறோம். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆர் கியூஆர்லேருந்து லைன் என்ன செய்கிறோம், ஜாயின் PQR. தென் PQR கியூலேருந்து கொஞ்சம் லைனை எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். அந்த லைன் எக்ஸ்டெண்ட் பண்ணால் அந்த லைனுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம், கியூஆர்லேருந்து எல்ன்ற பேஸுக்கு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு ஃப்ரம் பியிலிருந்து draw the line PN. PN பர்பண்டிகுலராக ஒரு லைனை ட்ரா பண்ணால் which is a perpendicular to, எதுக்கு பர்பண்டிகுலராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, எல் இந்த ஆருக்கு பர்பண்டிகுலராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை வரைஞ்சாச்சு. The length of the altitude PM இல்லைங்களா, அந்த PM எவ்வளவு வந்து மெஷர் பண்ணி பார்த்தா கரெக்டாக ஸ்கேல் எப்படி நம்ம எடுத்துக்கிறோம், அங்கேருந்து வச்சு பார்க்குறோம். இந்த இடத்துல பியிலேருந்து இது வரைக்கும் வரும்போது கரெக்டாக 2ன்னு இருக்குது. அப்போ நம்ம 2 சென்டிமீட்டர் இப்படின்னு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனையும் அழகாக எழுதிட்டோம்னா நம்மளுக்கு டோட்டலாக ஃபுல் மார்க் நம்மளுக்கு கிடச்சிரும். புரியுதுங்களா? இது புரியலன்னா தயவுசெய்து ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டிக்கு வீடியோ அழகாக பாருங்கள். பார்த்து நல்லா புரிஞ்சு நீங்கள் ஓனாக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஏதாவது டவுட் இருந்தால் அதை வச்சு நம்ம மிஸ்டேக் ஏதாவது இருந்தால் நம்ம வரைஞ்சிருக்கிறதுல ஏதோ ஆங்கிள் மாற்றி வச்சுருக்கோமா அப்படின்னு பார்த்து கரெக்ட் பண்ணி 2 வாட்டி 4 வாட்டி போட்டு பாருங்கள். அப்புறம் ஒரு 2 வாட்டி போட்டு பாருங்கள். ஒரு 5 வாட்டி 6 வாட்டி போட்டு பார்த்தீங்கன்னா அழகாக புரியும். 8 வாட்டி போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகிடும், ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல் 8 மார்க்கும் உங்களுக்கு கிடச்சிரும். புரியுது இல்லைங்களா? அழகாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். You will get a full mark.